எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்முடைய நூத்தி இருபத்தி ஏழாவது இந்த ஜூம் மூலமான அந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை நூத்தி இருபத்தி ஆறு நிகழ்ச்சிகளை வெற்றிகரமா நடத்தி இருக்கிறோம். பல லட்சம் aiadmk தொண்டர்கள் வந்து சமூக வலை வலைதளங்கள் மூலமாக நம்மோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்திருக்கிறாங்க. பலாயிரம் பேர் இதுல வந்து தங்கள் கருத்துக்களை பேசியிருக்காங்க, நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல கோடிக்கணக்கான மக்கள் வந்து இதை சமூக வலைதளங்கள்லையும் பார்த்திருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம பேச இருக்கிறது வருகிற இப்ப நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நான்கு மாதங்களுக்குள்ள நடத்துவதாக உச்ச நீதிமன்றத்துல தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பிரமாண பத்திரம், அதாவது ஒரு அஃபிடவிட் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. நிச்சயமா உச்ச நீதிமன்றம் அதுக்கு மேல கால அவகாசம் நீட்டிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சோ அப்ப எப்படி இருந்தாலும் இன்னொரு வருகிற ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மாதங்களுக்கு உள்ளாக அந்த உள்ளாட்சி தேர்தல் வந்து நடைபெறும். அதாவது பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளுக்கு ஒரு கட்சிக்காரங்க கட்சி சின்னத்துல ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பொறுப்புக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து இந்த தேர்தல்கள்ல தான். ஏன்னா உங்களுக்கு வந்து கிராமப்புற ஊராட்சியில அந்த ஊராட்சி மன்ற தலைவருங்கிறது அதற்கு கட்சி சின்னம் இல்லை. அதே போல அந்த யூனியன் சேர்மன் அது இருக்கும், அது இருநூத்தி முப்பத்தி நாலு ஒரு குறைச்ச அளவுல தான் வந்து அது இருக்கும். ஒரு முந்நூறு நானூறு யூனியனுக்குள்ளதான் வந்து அது இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா ஆஹ் மாவட்ட ஊராட்சிகள்னா ஒரு நாற்பது பதவிகள் தான் வந்து இருக்கும். ஆனா இந்த நகர்ப்புறத்துலதான் பார்த்தீங்கன்னா அந்த பேரூராட்சிகள்ல குறிப்பா, அப்புறம் நகராட்சிகள்ல பெரும்பான்மையான கட்சிக்காரங்க வந்து அதுல அவர்கள் பொறுப்புக்கு வருவாங்க. ஏன்னா காலங்காலமாக நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என்று அடுத்தவர்களுக்காக உழைத்து விட்டு அவர்களுக்கு ஒரு பொறுப்பு அங்கீகாரம்ங்கிறது இந்த தேர்தலில் தான் கிடைக்கப்படும். இப்ப சமீபத்துல பார்த்தீங்கன்னா திரு ஓ பன்னீர்செல்வம் பேசியிருப்பார், அதாவது தவறான வியூகங்கள்ல தான் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தோம் என்று. ஆனா அது வந்து காலம் கடந்த ஒரு சிந்தனை. ஆனா இருந்தாலும் உண்மையிலேயே மனப்பூர்வமாக அவர்கள் அப்படி உணர்கிறார்கள் என்றால் அது நல்ல விஷயம். ஆஹ் வருகிற இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் என்ன ரீதியான வியூகங்களை ஆஹ் எதிர்கொண்டால் நாம் அந்தந்த பகுதிகளை வெற்றி எடுக்க முடியும், வென்றெடுக்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரங்களுக்கும் அந்த கட்சியினரிடத்துல செல்வாக்கு பெற்றவர்களாக பார்த்து அந்த வாய்ப்புகளை வந்து வழங்கப்படணும். இவங்க நம்ம ஆளா, இல்ல எந்த அணியை சார்ந்தவர், இல்ல எந்த ஜாதியை சார்ந்தவர், இல்ல நம்ம சொல்லுக்கு என்னைக்கு கட்டுப்பட்டு இருப்பாரா என்பதையெல்லாம் தவிர்த்து இவர் உண்மையான கட்சிக்காரரா, நாளை மாற்று அணிகள் மாற்று கட்சிகளுக்கு ஏதேனும் சென்று விடுவாரா, இந்த கட்சியில ஒரு பன்னெடுங்காலமாக இருந்து கொண்டு இருக்கிறவரா, அந்த கட்சி சீனியாரிட்டிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் மத்தியில நல்ல பேர் உள்ளவரா என்பதையும், அதிமுக தொண்டர்கள் அவர் போட்டியிடுவதை விரும்புகிறார்களா, அவர் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு இருக்குமா என்கிற அளவுல முடிந்தவரை எந்த கூட்டணியும் இல்லாம அம்மா காலங்கள்ல தேர்தலை சந்திப்பதை போல அத்துணை தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னம் போட்டியிடுவது போல ஒரு எல்லா பேரூராட்சியும் சரி, எல்லா நகராட்சியும் எல்லா மாநகராட்சியிலையும் போட்டியிட்டாலே உள்கட்சிக்குள்ள கருத்து மோதல்கள், கருத்து மாறுபாடுகள், மன சஞ்சலங்கள், மன வருத்தங்கள் நீக்கப்பட்டு அந்த தொண்டர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு நாம் இந்த களத்தை சந்தித்தால் நிச்சயமாக பெரும்பான்மையான இடத்துல வந்து நம்ம வெற்றி பெறலாம். அது இந்த ஆளுகிற கட்சிக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் இவர்கள் வகுத்த அந்த தவறான வியூகங்களை எல்லாம் தாண்டி நாம் ஒரு நல்ல வெற்றியை வந்து பெறலாம். ஆனா அந்த காலகட்டத்துக்குள்ள இன்றைக்கு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்ன நினைப்பாங்க, இன்றைக்கு முன்னாள் அமைச்சர்கள் மீது அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, இன்னும் என்னென்னலாம் வழக்கு இருக்கோ அது எல்லாத்தையும் தூசி தட்டி இதுல நிறைய பேர் வந்து கட்சியில இருக்கிற இன்றைக்கு முக்கியஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் முக்கிய அவர்களை வந்து பலகீனப்படுத்தணும்னு தான் வந்து நினைப்பாங்க. நிச்சயமா தமிழ்நாடு முழுக்க நாம் எல்லோரும் இறங்கி ஒருங்கிணைந்து அதிமுக வெற்றிக்காக நம்ம வந்து பாடுபடலாம். ஆனால் அது இந்த அடிப்படையில இருக்கணும். இன்னும் உங்களுடைய கருத்துக்கள் இது குறித்து யாரெல்லாம் பேச விரும்புகிறீர்களோ உங்க கருத்துக்களை தெரிவிக்கலாம். இன்றைய நிகழ்ச்சிங்கிறது நூத்தி இருபத்தி ஏழாவது நிகழ்ச்சி நம்ம வெற்றிகரமா நடத்தி இருக்கிறோம். எண்பது பேருக்கு மேல பேசுவதற்காக வாய்ப்பு கேட்டிருந்தாங்க. ஆயிரம் பேருக்கு மேல Facebookல லைவ்ல இத நம்மோடு வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க. இது இல்லாம ட்விட்டர் லைவ் இருக்கு, அதே போல ஒரு பல்வேறு கிளப் ஹவுஸ் இருக்கு, பல்வேறு சமூக வலைதளங்கள்ல இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்டிருக்கு. நீங்க எல்லோருமே நீங்க பேசின பகுதிகள் வேணும்னா என்னுடைய உதவியாளர்கிட்ட தொடர்பு கொண்டீங்கன்னா உங்க பகுதியை வந்து எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்க அல்லது ஒட்டுமொத்தம் இப்ப நம்ம நடந்த நிகழ்வு முழுக்க என்னோட Facebookல லைவ்ல இருக்கும். அதை அப்படியே எடுத்து உங்க Facebookகோட நீங்க வந்து போடலாம், டேக்கிங் பண்ணலாம், உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். நம்ம வந்து ஒரு இதன் மூலமாக ஒரு உண்மையான அதிமுக விசுவாசிகளை, தொண்டர்களை, வாக்கு வங்கியை ஒருங்கிணைப்போம், ஒரு நல்ல தலைமையை உருவாக்குவோம். என்றென்றும் எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுகவை வெற்றி பெற வைப்போம். கூட இருக்கிற அந்த உள்கட்சி பிரச்சனைகளை நம்ம அப்படியே வச்சிருக்க மாட்டோம். நிச்சயமா சரியான நேரத்துல அதுக்கும் தீர்வு கண்டு தொண்டர்களால ஒரு உருவாக்கப்படுகிற தலைமையை நம்ம உருவாக்குவோம். நம்முடைய அடுத்த நிகழ்ச்சிங்கிறது வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு இருக்கு. உங்க நண்பர்கள் எல்லோருக்கும் தகவல் சொல்லி அவங்களையும் கலந்துக்க சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.